நம்ம சாப்பிட்றோம். சாப்பிடும்போது வந்து நம்மளே வீட்டிலே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா அது ஒரு கணக்கு. நம்ம ஒரு ஊழியரை வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். வீட்டில் வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சமைச்சு என்ன செய்கிறாங்க, நமக்கு பரிமாறுறாங்க. அல்ல நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, ஒரு சமையல்காரரை போட்டு அதை சமைக்கிறீங்க அப்படின்னு வரும் பொழுது நம்ம வந்து அந்த சமைக்கிற ஒரு ஆளை எப்படி பார்ப்பாங்கன்னு கேட்டால் சமையல்காரரை மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம எல்லாருடைய பார்வையில் என்ன இருக்குது, சமைக்கிற ஆளை வந்து சமைக்க வச்சுட்டு போய்கிட்டுறான்னு சொல்லி வைப்பாங்களே தவிர அவனும் நம்மளை போல் சக மனிதன் என்ன செய்ய மாட்டாங்க. அது சாப்பிட்ற நேரத்தில் அவன் சமைச்சு கொண்டாந்து வச்சுருப்பான், நீனு உட்கார நேரம் சொல்லுவோமா உட்காந்து சாப்பிடுண்டு. சமையல்காரனை வந்து அந்த சமைக்கிற ஆளை வந்து நம்மளோட சேர்ந்து சபையில் எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்ல நானா அப்படி சொல்கிறோமான்னு கேட்டால் சொல்கிறது இல்லை. அவன் பாட்டு தூரமாக நின்றுக்கிறணும், கூப்பிட்டா வரணும், எடுத்து வைக்கணுமே தவிர அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதான் அத்தா அகதக்கும் ஹாதிமுஹு பி தாமிஹி, அவருடைய ஊழியர் வந்து ஒரு உணவை கொண்டு வந்தாரேனால், ஊழியர்னு சொன்னால் சமைச்சு பரிமாறுறவர், அவர் உணவை கொண்டு வந்தாரேயானால் ஃபயில்லம் யுலிசு மாகு, அவரோட உட்கார வைக்கணும். அப்படி உட்கார வைக்க முடியலை என்று சொன்னால் ஃபொல்யு நாவிலுகு உக்குலத்தான உக்குலத்தைனி, அவருக்கு ஒரு பகுதியை கொடுங்க, சாப்பிட உட்காந்து என்ன செய்யணும், இந்த தட்டில் வச்சு இது நீ சாப்பிட்டுக்க. ஏன்னா நம்மளோட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம விரும்பாமையும் போல கட்டாயப்படுத்தலமா இருக்கும். நீங்கள் அவரையும் சேர்த்து நீங்கள் 10 பேர் உட்காந்து சாப்பிட்றீங்க, அவரை ஒரு ஆளை உட்கார வைப்பதற்கு கட்டாயப்படுத்த ரசூலுல்லாஹ் சொல்ல உட்கார வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லாவிட்டால் இன்னொன்று சொல்லிடுறாங்க, அப்படி முடியவில்லை என்று சொன்னால் அவருக்கு சில கவலங்களை உங்களுக்கு கொடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன பிரியாணி கொண்டு வந்தீங்களா, அவருக்கு சின்ன தட்டில் முதல்ல போட்டு தனியும் சாப்பிட்டுக்க. அப்போ அவனுக்கு என்ன ஆயிருந்தா அவனுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், இந்த பிரியாணி நம்ம தான் செஞ்சுருக்கிறோம், நமக்கு இது கிடைக்கும், நம்மகிட்ட தின்ட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ஒன்று இருக்கான்னு என்ன பண்ணவன், அந்த நினைப்பு வந்துடக்கூடாது. அதுக்காக என்ன செய்யணும், நம்ம சாப்பிடும் பொழுது அந்த ஊழியர்களுக்கு, பெண் ஊழியர் சமையல்காரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், முதல்ல இந்தா நீ சாப்பிட்டுக்க அப்படின்னு கூட, மிச்சம் இருந்தால் சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடாது. மிச்சம் இல்லாட்டாலும் நீ சாப்பிட கொடுக்கணும். மிச்சம் இருந்தால் நான் கொடுக்கத்தானே செய்யணும்னு சொல்லுவாங்க. அது மிச்சம் இல்லாட்டி கொடுக்க மாட்டீங்கல்ல, மிச்சம் இருந்தால் கொடுத்தாலும் போது மிச்சம் இருந்தால் தூக்கி தெருவில் கூட போடுவீங்க, அதெல்லாம் கொடுக்குறதுல வராது. நம்ம என்ன செய்யணும்னா கண்ணியமான முறையில் இந்த மாதிரி பிரியாணி சாக்கியிருக்கு, நீங்கள் பிரியாணி சமைச்சிட்டு வந்திருக்கிற, இந்தா நீ வச்சு சாப்பிடு அப்படின்னு கொடுக்கணும். இந்த விஷயம் வந்து ஏன்னு கேட்டால் அவன் தான் அந்த அந்த சிரமத்துக்கு பொறுப்பேற்று கொண்டவன். அதை சமைக்கிறதுக்கு அடுப்பில் நின்று அவன் தான், வெட்டினது அவன் தான், சமைச்சது அவன் தான். அதுக்காக நம்ம பாடுபட்டு இருக்கிறதுனால அவனுக்கு நீங்கள் கொடுங்க, அவனுடைய அந்த மனசுக்கு நிறைவளிக்கும்ன்ற ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது வந்து ஆனால் இது இன்றைக்கு வரைக்கும் அரபுகள் ரொம்ப பேணுவாங்க. அரபிகள் வந்து அந்த ஊழியர்கள்லாம் பிரிச்சே பார்க்க மாட்டாங்க. யார் வந்தாலும் பக்கத்தில் உட்கார வச்சு நோம்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டுற ஆட்களை சேர்த்து கூட பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றோம். அந்த அந்த தீண்டாமையுடைய வாடையை இன்றைக்கி அரபிகள் எவ்வளோ கெட்ட செயல் செஞ்சாலும் இது கிடையாது அவங்கள்ட்ட. இந்த அரபுகள்கிட்ட என்ன செய்கிறாங்க, அந்த சமத்துவமாக மனிதனை மனிதனாக பார்க்குற தன்மை இன்னும் அவங்கள்ட்ட வந்து மாறலை இவ்வளோ காலத்துக்கு பிறகும். அது நம்மள்கிட்ட வரணும். அது நல்ல ஒரு பண்பாடாக இருக்குது. இது புகாரில் 5460வது ஹதீஸ்லையும் 2557வது ஹதீஸ்லையும் இது இருக்கிறது. அப்போ இது வந்து இதெல்லாம் வந்து.